The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
June 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு செங்கோட்டையன் அல்லது SP Velumani வரலாம். அதிமுகவை டிடிவி தினகரன் தலைமையேற்று நடத்துவார். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இப்போ தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய விவாதங்களாக இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்த சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு SP Velumani அல்லது செங்கோட்டையன் வரலாம் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியது யார் அப்படின்னு பார்த்தோன்னா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. அதாவது இவர் சொன்ன விஷயம் இன்னொரு விஷயத்தையும் வந்து குறிப்பிடுறாரு. அதிமுகவை பிரிக்கிற வேலையை பாஜக செய்யும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதே போல அதிமுகவை தலைமையேற்று டிடிவி தினகரன் நடத்துவார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்னால் குறிப்பிட்டிருந்தார். இப்போ இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்கு. 2019 தேர்தலிலிருந்து தொடர்ந்து அதிமுக தோல்வியை சந்திச்சு வருது. இந்த தேர்தல் தான் அதிமுகவுக்கு வெற்றியை தேடி தருமா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா 2019 தேர்தலில் இருந்து இப்போ வரைக்கும் அதிமுக தோல்வியை சந்திச்சதால எடப்பாடி பழனிசாமி, அதாவது இந்த தேர்தல்களுக்கெல்லாம் தலைமையேற்று நடத்திய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிமுகவுடைய தொண்டர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து சுட்டி காட்டப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலையாவது அதிமுக ஜெயிக்கல அப்படின்னா அது தொண்டர்களுக்கு இன்னும் வந்து ஒரு அதிருப்தியை எடப்பாடி பழனிசாமி மேல ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சுட்டி காட்டப்படுது. இந்த நேரத்துல தான் வந்து இப்படி ஒரு கருத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கார். அதாவது அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு செங்கோட்டையன் அல்லது SP Velumani வரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது டிடிவி தினகரன் அதிமுகவை தலைமையேற்று நடத்துவார் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப ஒரு மிக முக்கியமான விஷயமா தொடர்ந்து வந்து நடந்துட்டு வந்திருக்கு. அதுவும் அதிமுக இந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்குமா அல்லது வெற்றியை சந்திக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பங்களுக்கு நடுவில் நடந்திருக்கு. தேர்தல் கருத்து கணிப்புகள் படி பார்க்கும்போது பல இடங்கள்ல, குறிப்பா சொல்லப்போனா 40க்கு 40 இடங்கள்ல கூட வந்து திமுகவே வெற்றி பெறும், திமுக கூட்டணியே வெற்றி பெறும் அப்படின்னு தான் வந்து தேர்தல் கருத்து கணிப்புகள் வந்தது. இந்த நேரத்தில் அதிமுக இரண்டாவது இடத்தையாவது பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதுமே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னொரு பக்கம் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா தமிழ்நாட்டில் இந்த தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அதிமுகவுக்கு தான் இரண்டாவது இடம் அப்படின்னு பல பத்திரிகையாளர்கள் சுட்டி காட்டுறாங்க, அரசியல் விமர்சகர்கள் சுட்டி காட்டுறாங்க. இந்த நேரத்துல தான் இப்படி ஒரு கருத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் அண்ணாமலை சொன்ன கருத்துமே வந்து பெரிய விவாத பொருளாயிருக்கு. இத்தனைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்ச சில நாட்களே இப்படி ஒரு கருத்தை வந்து அண்ணாமலை சொல்லியிருக்கிறது இன்னும் பெரிய விவாத பொருளானது. அதிமுக பாஜக கூட்டணின்னு எடுத்துக்கும் போது 2024 தேர்தலில் தான் பிரிஞ்சிருக்கிறாங்க. அது வரைக்கும் வந்து பாஜகவை அதிமுக எந்த விஷயங்களையும் விமர்சிச்சதில்லை. அது குறிப்பாக தமிழ்நாட்டுக்கான விஷயமா இருக்கும்போது கூட. ஆனால் 2024 தேர்தல்களை வந்து தனியாக சந்திக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம், கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் அதிமுக தலைவர்கள் பலர் நேரடியாக பாஜகவை விமர்சிக்கலை அப்படின்னாலும் ஒரு பார்டர்ல நின்று தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே வந்தாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அப்படிதான் பண்ணாரு.
நேரடியாக பிரதமர் மோடியவோ அல்லது பாஜகவையோ அட்டாக் பண்ணல அப்படின்னாலும் ஒரு இடத்துல நின்று ஒரு சேஃபான ஒரு பார்டர் லைனில் நின்று தான் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுவுமே வந்து அதிமுக கூட அடுத்து திரும்புறதுக்கான கூட்டணிக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கான ஒரு இதுவா அப்படிங்கிற விஷயமா தான் பார்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் தான் வந்து இப்போ இப்படி தொடர்ந்து அதிமுக சுற்றின சர்ச்சைகள் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது அதிமுக கட்சி ஏற்கனவே பல பிளவுகளாக இருக்கு. அது 2017க்கு அப்புறமா ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு தொடர்ந்து வந்து பல பிரிவுகளாக இருக்கு. சசிகலா பிரிவு 1, OPS பிரிவு 1, டிடிவி தினகரன் பிரிவு, இவங்க 3 பேரும் ஒன்றா இருந்தாலும் கூட இப்போ ஆனால் இது அதிமுகவுக்குள்ள இருக்கிற ஒரு பிளவாக தான் பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது இப்போ EPS சைடில் இருந்தும் இன்னொரு பிளவு ஏற்பட போதா அப்படிங்கிற விஷயமே திரும்ப பேசப்படுது. இந்த நேரத்தில் அதிமுக தலைவர்கள், அதாவது இந்த விஷயங்கள்ல சம்மந்தப்பட்ட தலைவர்கள்லாம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, செங்கோட்டையன் குறிப்பாக வந்து இந்த விஷயத்திற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதே போல செல்லூர் ராஜு, RB Udhayakumar இவங்களுமே வந்து இவங்க அதிமுக இருக்கிற முக்கிய தலைவர்களாக இருக்க இவங்களுமே வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்ன விஷயத்திற்கு பயங்கரமான மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வியுமே எழுப்பியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் SPVelumani இதை பற்றி எதுவுமே பேசலை அப்படிங்கிறதும், EPS இதை பற்றி எதுவுமே பேசலை அப்படிங்கிறதுமே வந்து பல கேள்விகளை எழுப்புற விஷயமாகவும் வந்து பார்க்கப்படுது.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.